thalapathivijay bigil படத்தில் பந்தை சுழற்றுவதை போன்றே சுழற்றி அசத்திய பெண்மணி. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள், வயதானோர் என அனைத்து தரப்பு மக்களுமே தலைவர் விஜயை ரசித்து வருகின்றனர். அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னரும் அவருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக உள்ளது. இளைஞர்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்பது ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஆனால் பெண்களும் தற்போது அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருவது ஆச்சரியமான ஒன்றுதான். தலைவர் விஜயின் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு வசனமும் தற்போது வைரலாகி வருகிறது. அந்த வரிசையில் தற்போது bigil படத்தில் விஜய் செய்ததை போன்றே செய்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறார் பெண்மணி ஒருவர். தலைவர் விஜயின் bigil படத்தில் கால்பந்து களத்தில் பந்தை ஒரு விரலில் சுழற்றுவதை போன்ற ஒரு காட்சி படமாக்கப்பட்டிருக்கும். தற்போது பெண்மணி ஒருவர் bigil படத்தின் அந்த காட்சியை பேக்ரவுண்டில் ஓடவிட்டு அந்த பெண்மணியும் பந்தை விஜயை போன்றே ஒரு விரலில் சுழற்றி அசத்தியுள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.